காலம் வந்தால் நாம கொடை வேணும். இந்த கொடைக்கு ஒரு சரித்திரம் இருக்கு, பாட்டு இருக்கு. கொடை வந்தால் எங்களோட பிள்ளைக்கு அகலே வாங்கினா கொடை கட்டி கொடுக்க சந்தோஷப்படுவார். அவர் எப்படி சொல்லுவாண்டா, நான் குடை கட்டி கொடுப்பேன், கூலி கூடவும் எடுப்பேன், அடமழை வந்தால் நான் ஆனந்தப்படுவேன். அந்த கொடை தான். இந்த கொடையை பாருங்க, இதில் முபாரக் பேரிக்கல்வா. இந்த கொடை யார் தந்தா? முபாரக் ஸ்டோர், சாஞ்சமான முபாரக் ஸ்டோர் தந்தேன். இதை போல ரெண்டு மூணு கொடை தந்திருக்கார், ரைஸ் குக்கர் தந்திருக்கார், ஷர்ட்டு தந்திருக்கார், லோங்ஸ் தந்திருக்கார். சும்மா தரல. நான் அவர் போய் பொழுது பாடுறேன், அவர் கடையை பாடுறேன், அவர் பாடுறேன், அவர் அப்படி அள்ளி தருவார். அது மட்டும் இல்லை, அந்த கொரோனா தொற்றுக்குள்ள எனக்கு ஒரு பெரிய 3000 ரூபாய் பேக்கே அனுப்பினார். மாமாக்களை நான் மறக்கலைன்னு, எனக்கு மருமான மறக்கலை. எனவே நினைச்சு பாருங்க. அது மட்டும் இந்த உடுப்பை பாருங்க, இதெல்லாம் நான் வாங்கி வச்சிருக்கேன். ஏன்னா மழை வரக்குள்ளேயே நாம் என்ன செய்யணும், ரெடியாக இருக்கணும். எப்படி ரெடியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால், மழைக்கு ஏற்ற மாதிரி நான் உடுப்பு வச்சுக்கணும். இந்த ஷூ பாருங்க, தண்ணிக்குள்ளே போகிறதுக்கு நான் துபாயில் வாங்கிக்கிறேன், இத்தாலியில் ஷூ இது. அப்போ நமக்கு சேஃப்டி ஷூ இது. அதே போல் நாம் எல்லாம் வச்சுக்கணும். வெள்ளம் மாறதுக்கு போது நாம் அணைய காட்டணும். அப்போ நாம் ரெடியாக இருந்து போகணும். நம்மளோட வயசுக்கு ஏற்ற மாதிரி நாம் இல்லாமல் ஏழாண்டு வீடு இருக்காமல் கொஞ்சம் செஞ்சு பார்க்கணும். இப்போ நான் இப்போ வந்து அந்த மாதிரி தான் கொஞ்சம் உஷாராக இருக்கேன். இல்லாட்டி எனக்கு யார் உதவி செய்யணும்? அல்லாஹ் உதவி தருவார், உதவி ஒன்றும் இல்லை. இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.